ஆட்டிசம் குழந்தைகளுக்கான சிறப்பு வழிகாட்டலை உறுதிப்படுத்த அனைத்து மாநிலங்களிலும் சிறப்பு பாலர் பள்ளி அமைக்கப்படும் என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi நம்பிக்கை தெரிவித்தார். தற்போது இயங்கி வரும் கமாஸ் பாலர் பள்ளியை விரிவுபடுத்தும் ஒரு திட்டமாக இது அமையும் என்றும், வறுமையில் இருக்கும் குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளைகளும் படிக்கும்படியாக இந்த சிறப்பு பாலர் பள்ளிகள் அமைக்கப்படும் என்றும் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi உறுதியளித்தார். Autism உள்ள குழந்தைகளை பாதுகாப்பதில் பாலர் பள்ளிகள் அதிகமான கட்டணத்தை வசூலிக்கும் நிலை தற்போது மேலோங்கி இருப்பதால் ஒரு சில தனியார் பாலர் பள்ளிகள் இப்படியாக வசூலிப்பது குடும்பத்திற்கு நிதி சுமையை ஏற்படுத்துவதாகவும் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்தார். குடும்பத்தின் நிதி சுமையை கட்டுப்படுத்த ஆட்டிசம் உள்ள குழந்தைகளுக்கான இந்த பாலர் பள்ளி திட்டம் அடுத்த ஆண்டுக்குள் மாநிலத்தில் ஒன்று என முதற்கட்டமாக செயல்பாட்டுக்கு வரும் என்று அவர் உறுதியளித்தார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.